மத்திய சுற்றுச்சூழல் துறை மற்றும் காலநிலை மாற்றம் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை காலநிலை மாற்றத்தின் நிகழ்வான வாழ்வியல் பயிற்சி பட்டறை பந்தலூர் டியூஸ் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பசுமைப்படை பள்ளி மாணவர்களுக்கு தொழில் கல்வி பயிற்சி அளிக்கப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுரேந்திரநாத் வரவேற்று பேசுகையில், தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி மாணவ சமுதாயத்தை பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் அதிகம் எடுத்து செல்கிறது. மனதை மாற்றக்கூடிய சக்தியாக இந்த தொழில் பயிற்சி மாணவர்களுக்கு இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இதுபோன்ற நிகழ்ச்சி எல்லா பள்ளிகளிலும் நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். கைத்தொழில் பழகுவதன் மூலம் மாணவர்கள் மனதை பொறுப்பான வாழ்க்கை சூழலுக்கு எடுத்துச் செல்லும் என்பது நிதர்சனம் என்று கூறினார். கேரட், பீட்ரூட், சோற்று கற்றாழை, பட்டர் ஃப்ரூட் மற்றும் மூலிகையில் கொண்டு இயற்கைக்கு பாதகம் இல்லாத சோப்புகள் தயாரித்தல், சிப்பி காளான் பாலில் இருந்து பன்னீர் பிரித்து எடுத்தல், கொசு விரட்டி, ஃபினாயில், மெழுகுவர்த்தி தயாரிப்பதற்கான பயிற்சிகளும் அவற்றை வணிகம் செய்வதற்கான உத்திகளும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. மாநில தொழில் பயிற்சி பயிற்றுனர் ஆரோக்கியசாமி மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தார். தேசிய பசுமைப்படை பொறுப்பாளர் சிவதாஸ் மூலிகைகள், காய்கறிகள், பழங்கள் இவைகள் மருத்துவ குணங்களும் அவற்றை மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரிக்கும் முறைகளும் குறித்து மாணவர்களுக்கு விளக்கம் அளித்தார். இப்பயிற்சியில் ஆசிரியர்களும் மாணவர்களுடன் பங்கேற்று பேர் இப்பயிற்சியில் ஆசிரியர்களும் மாணவர்களுடன் பங்கேற்று பயிற்சி பெற்றனர். தேசிய பசுமைப்படை நீலகிரி மாவட்டம் இந்நிகழ்வின் ஏற்பாடை செய்திருந்தது.
The Big Shop, a shop where your shopping never ends.
தேசிய பசுமைப்படை அமைப்புகளின் சார்பாக நீலகிரி மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதல்படி தமிழக அரசு மற்றும் இந்திய அரசாங்கத்தினுடைய சுற்றுச்சூழல் மையங்கள் இணைந்து மாணவர்களுக்கான லைஃப் ஸ்கில் ட்ரைனிங், வாழ்க்கை முறை பயன்பாட்டு பொருள்களுக்கான ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது பேசிக்கலி வந்து ரொம்ப நல்ல ஒரு ப்ரோக்ராம், நல்ல ஒரு திங்கிங். இதை முன்னெடுத்து எல்லா பள்ளிகளுக்குமே விரிவுபடுத்தி எல்லா குழந்தைங்களுக்குமே மேக்சிமம் இதை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். அதுவும் பிரத்யேகமாக எங்களை மாதிரி மலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பின்தங்கிய மாணவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு தொழில் முனைவோராக மாறணும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு தூண்டுதலாக அமையும் பள்ளி பருவத்திலேயே. ஏன்னா எல்லாரும் நினைக்கலாம் பள்ளிக்கூட பசங்களுக்கு இந்த ட்ரைனிங்கை கொடுத்துட்டு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது. ஆனா இதுல என்ன நெகட்டிவ் இல்லாத ஒரு விஷயம் பாசிட்டிவா பார்க்கணும் அப்படின்னா, பள்ளிக்கூட வயசுலேயே அந்த மாணவர்களுக்கு தொழில் முனைவோரா மாறுறதுக்கு கவர்மெண்ட்டை டிபெண்ட் பண்ணாம செல்ஃபா அவங்களால என்னெல்லாம் பண்ண முடியும், அதற்கு எவ்வளவு வழிகள் இருக்கு அப்படிங்கிறது இந்த ஒரு ட்ரைனிங்ல அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. ஸோ இந்த மாதிரியான ட்ரைனிங்ஸ் வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் மேக்சிமம் கிடைக்கிறதுக்கு அவைலபிலிட்டி இருந்தா அரசாங்கங்கள் இந்த ஒரு ட்ரைனிங்கை விரிவுபடுத்தி மாணவர்களிடத்துல கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.